யானை பொதுவாக அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகும். உங்கள் கனவில் யானையுடன் நட்பாக இருப்பது போல காண நேர்ந்தால் நெருங்கிய உறவில் உள்ள ஒருவர் நல்ல செய்தியை உங்களுக்கு கூறுவார். யானை உலா வருவது போல கனவு வந்தால் செல்வம் அதிகரிக்கப் போகிறது என்று அர்த்தம். யானை தண்ணீரை கடப்பது போலவோ தண்ணீரில் நிற்பது போலவோ தண்ணீரை பீய்ச்சி அடிப்பது போலவோ கனவு நேர்ந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கடந்த கால கவனக்குறைவின் மூலம் சிக்கல்கள் வரப்போவதை குறிக்கிறது. உங்கள் கனவில் குட்டி யானை வந்தால் அது ஒரு அற்புதமான சகுனமாகும். உங்களுக்கு காரிய சித்தி ஏற்படும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது அர்த்தமாகும். பெண் யானை கனவில் வந்தால் குடும்பத்தில் உள்ள பெண்களின் மீது அக்கறை செலுத்த வேண்டும். திருமணம் ஆகாத இளம் பெண் அல்லது ஆண்களின் கனவில் யானை வந்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வனத்தில் யானைகள் குடும்பத்தோடு கூட்டமாக மகிழ்ச்சியாக இருப்பது போல் கனவு வந்தால் பரம்பரை சொத்தில் பங்கு வரப்போவதை குறிக்கிறது.